வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அரசு சம்பந்தப்பட்ட, அரசு சொல்லக்கூடிய அனைத்து விதமான நலத்திட்ட உதவிகளும் உங்களுக்கு சேர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதார் அப்டேட் குறித்தான வெளியான செம குட் நியூஸ் மக்களே, இதை கவனிச்சிங்களா? ஆதார் அடையாள ஆவணமாக மட்டுமின்றி நாட்டு மக்கள், அதாவது மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்களை பெறவும், வங்கி தொடர்பான சேவைகள், பத்திரப்பதிவு செய்தல் உள்ளிட்ட முக்கியமான விஷயங்களுக்கு ஆதார் கார்டு தேவைப்படுகிறது. அது மட்டுமா, பல்வேறு நலத்திட்ட உதவிகள் சேவைகளை பெறுவதற்கும் தனி மனித அடையாளமாக ஆதார் அட்டை இப்போ வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டீட்டெயிலாக திகழ்கிறது மக்களே. ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களுடைய ஆதாரை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. 10 ஆண்டுகளுக்கு நிறைவடைந்தவர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும் அப்படின்ற மாதிரி செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆகையால் நீங்கள் 10 ஆண்டு ஆதார் கார்டு யூஸ் பண்ணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்கும். வரலனாலும் பரவாயில்ல, நீங்களாவே போயிட்டு அப்டேட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அருகில் உள்ள ஆதார் மையங்களில் புதுப்பித்து கொள்ளலாம். அப்போது புகைப்படம், கைரேகையை புதிதாக பதிவு செய்யப்படும் அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில்தான் ஆதார் அட்டையை கட்டணமின்றி புதுப்பிக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் 3 மாதங்களுக்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. 15ஆம் தேதியுடன் கால அவகாசம் முடிவிருந்த நிலையில் டிசம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டித்து ஆதார் ஆணையம் அறிவிப்பானது வெளியே இருக்கிற மாதிரி செய்தி அனைத்தும் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய ஊரில் இலவசமாக பண்ண முடிஞ்சுன்னா பண்ணிக்கங்க. அப்படி இருந்தாலும் பணமானது கேட்டாங்கன்னா ரூபாய் 50 தான் கட்டணம் வந்து கேட்பாங்க. ஆனால் ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கான காலக்கெடுவே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தியான தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அப்படி முடிஞ்சிச்சுன்னா இலவசமாக பண்ணக்கூடிய கால அவகாசம் மட்டும்தான் முடியும். அதனால் அப்டேட் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம் மக்களே. இதனால் உங்களுடைய வேலையை நிறுத்தி கொண்டு பண்ண வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.